இது யாருமே வர முடியாத குகை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா வியூ பாயிண்ட்லேருந்து உள்ளே இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லாத்துக்கும் நடுவில் இருக்குது. கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து சாதாரணமாக வர முடியாது. ஸோ நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா இது ரொம்ப கிரிட்டிக்கலான ஏரியா. இதாங்க அந்த குகை வியூ பாயிண்ட். எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நாலுங்க மலை நடுவில் ஒரு வியூ பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ரொம்ப கிரிட்டிக்கலாக தான் இருக்குது சொல்லும் அப்படின்னா. இங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வெளியில் வியூ பாயிண்ட் இருக்குது. இப்போ நான் அந்த குகைக்குள்ளே இருந்து தான் உங்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன். இந்த குகையிலேருந்து வெளியில் வந்துட்டேன். இதை வந்து இந்த சைட்லேருந்து வியூலேருந்து காட்டுறேன் பாருங்க.
நாங்க ஒரு வியூ எடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே,
அந்த போகி.
அடிவார கோவிலுக்கு வந்தாச்சு. ஃபுல் க்ரௌடு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாமே பஜனை பாடிக்கிட்டு ஃபுல்லாக ஃபுல் க்ரௌடில் இருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கு மேலே போக முடியாது. ஸோ அதனால் நம்ம மேலே சிவனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கோவிலுக்குள்ளே வந்து விசிட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ அப்படியே நம்ம பொறுமையாக சிவனை நோக்கி அப்படியே பயணிக்க தொடங்கலாம். பஜனை நடந்துக்கிட்டு இருக்கு, ஃபுல் க்ரௌடு. அதனால்
யூடியூபரா?
ஆமாம், rjtamil
எந்த சேனலா? போடுறோம்.
மறுபடியும் மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீண்ட நேரம் இடைவெளிக்கு அப்புறம் மறுபடியும் மலை ஏற தொடங்கியாச்சு. நேராக சிவனை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ரிட்டன் வந்து வரலாம். இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பெருமாள் மலைக்கு வந்த மாதிரி இருக்காது. இது கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா ரொம்ப ஈரத்தன்மை வாய்ந்த மரங்கள் கூடவே ப்ளஸ் வந்து நம்ம நடக்கிற இடமும் சரி ஃபுல்லாகவே நீராக தான் இருக்குது எல்லா பக்கமும். அதனால் வழுக்கிறதுக்கும் சறுக்கிறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே இருக்கிற மரங்கள் பாறைகள் எல்லாத்தையும் பார்த்தாலே தெரியும் ஈரத்தன்மை இருக்கிறதுனால பாசம் பிடிச்சிருக்கிறது. ஃபுல்லாகவே வேர்களோட ஸ்டெப்பில் தான் இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். இங்கேருந்து ஒரு 40 மினிட்ஸ் நம்ம TRAVEL பண்ணோம் அப்படின்னா சிவன் கோயில் வியூ பாயிண்ட்டை வந்து ரீச் ஆகிடலாம். மழை வர மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியல. ஒரு டைம் வர்றப்ப எனக்கு எக்ஸைட்டிங்காக இருக்கிறது இதுதான். பாறைக்கு மேலே அந்த மரம் இருக்கும். ஓகேங்களா? இந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு அப்படின்னாலே ஒரு கிட்டத்தை நெருங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். ஏன்னா எப்படி காடுகளோட பயணம் முடிஞ்சுது அப்படின்னு தான் சொல்லணும். நெல்லிக்காய் மரம் எல்லாம் அதிகமாக இருக்குது. ஆனால் பட் நெல்லிக்காய் தான் இல்லை இந்த டைமு. போன டைம்லாம் அதிகமாக பறித்து அந்த டைம் பறிக்க முடியாத சுச்சுவேஷன். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா மரங்கள் கம்மியாக இருக்கும். இது போல் புல்வெளியில் தான் நடந்து போகணும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போகணும். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவன் கோயில் வந்து ரீச் ஆகிடலாம். ஆல்மோஸ்ட் வந்து கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நடந்தோம் அப்படின்னா மேலே சிவன் கோயில் வந்து ரீச் ஆகிடலாம். இந்த இடத்துல ஒரு சின்ன வியூ பாயிண்ட் இருக்குது, அதை நம்ம பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம். கொய்யா மரம்லாம் இருக்கே, பட் ஆனால் கொய்யா இல்லை.
இல்ல, அது வேற கோயில்.
இந்த மலை மேலே தான் போகணும். இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் போயிடலாம்.
என்ன மணி அங்கதான் போறியா?
குறைச்சி தூரம் தான் சேச்சி, வாங்க. ஸ்லோ பண்ணோம் அப்படின்னா இங்கேருந்து வியூ பாயிண்ட் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் கீழே COIMBATORE, இங்கேருந்து மேலே வந்திருக்கோம். ஓகேங்களா? கீழே வந்து வெயில் இருக்குது, பட் மேலே வெயில் இல்லை. போக போக தான் ஸ்டார்ட் ஆகும்.
தெரியும்
ஃபுல்லாக COIMBATORE இங்கேருந்தே பார்க்கலாம். அந்த மேகமூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் ஒரு மாதிரி டார்க்காக தெரியுது இல்லை, மேகமூட்டத்தில் அந்த இடம் மட்டும் நல்லா தெரியுது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் மேலே போயிட்டோம் அப்படின்னா ஓவரால் வியூ பாயிண்ட் ஃபுல்லாக நம்ம வந்துடலாம். சிவன் கோயிலுக்குன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ரீச் ஆகிடுவோம். ரீச் ஆகிட்டு மேலே போனோம்னா அது எங்கே இருக்குன்னு பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபுல்லாக அதாவது மரங்கள் முடிஞ்சு பில்கல் வழியில் வந்து போகணும். அதாவது அந்த பில் பகுதி முடிஞ்ச உடனே கரடு முரடான பாறையில் தான் போகணும் இனிமேல் மேலே. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நடந்தோம் அப்படின்னா நம்ம சிவலிங்கத்தை வந்து ரீச் ஆகிடலாம். பட் இது இறங்குறதுக்கு ஏறதுக்கு ரொம்ப ரிஸ்க்கான பகுதி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஒரு ஸ்டெப் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி கரடு முரடான பாறைகளில் கையை காலை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக பொறுமையாக போனால் மட்டும்தான் முடியும். ஸோ அதனால் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ரீச் ஆகிடுவோம்.
தலையடிக்கண்டா. ரெண்டு பேரும் அடிச்சாச்சு ப்ரோ. தலையடிக்காம
கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கிரிட்டிக்கலான பாதை எல்லாத்தையும் ஏற ஆரம்பிச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில், அதாவது ஒரு ஹாஃப் அன் ஹவர் மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ரீச் ஆகிடுவோம் டோட்டலாக. இனிமேல் அந்த வேர் மரப்பாறையில் தான் நம்மளுக்கு நம்ம போகணும். அதுக்கு இடையில நம்மளால் கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தான் போயிட்டுருக்காங்க பசங்க. சரி, என்னாச்சு?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, நம்ம கேங் எல்லாமே ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கொஞ்சம் தூரம் முன்னாடி போயிட்டு லாக்க முடிக்கலாம். சரிவான பகுதியில் இப்போ மேல் நோக்கி மேலே ஏறிட்டு இருக்கோம். இந்த மலை ஏறணும் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த ஹாஃப் அன் ஹவர்னு ஹாஃப் அன் ஹவராக தான் இருக்குது. ஏன்னா 10 ஸ்டெப்பு வந்தாலே நம்ம ஆளுங்க எல்லாம் உட்காந்துடுறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் போயிட்டுருக்கோம்.
இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ரீச் ஆகிடுவோம். அதாவது சறுக்கக்கூடிய பகுதி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இங்கே இந்த ஸ்டெப் எதுவுமே கிடையாது. அந்த மர வேறு ப்ளஸ் அந்த பாறையில் தான் காலை வச்சு வச்சு போகணும். ஒரு சமமான பரப்பளவு கிடையாது. செங்குத்தாக மேலே ஏறுறதுனால ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எல்லாமே ஏறிந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் நடந்து வரதை விட சொல்கிறத விட தவழ்ந்து வராங்கன்னு தான் சொல்லணும். பாருங்க, நம்ம கேங் எல்லாமே எல்லாம் தவழ்ந்து போயிட்டுருக்குறாங்க. பின்னாடி நம்ம லோக்கல் கைடு நமக்கு வழி சொல்லுவார்னு பார்த்தோன்னா அவர் நமக்கு வழி சொல்கிற லெவலுக்கு அவர் பொறுமையாக நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. மேல் நோக்கி போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் சிவன் கோயில் வந்து ரீச் ஆகிடலாம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டோடய போயிட்டுருக்குறோம். தொடர்ந்து சிவன்களை பார்த்தே ஆகணும். இந்த ட்ரெக்கிங்கை வெற்றிகரமாக கண்டுபிடிக்கணும், கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலேயே போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நெருங்கிட்டோம். இங்கே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா காற்று வந்து பார்த்திங்கன்னா பனி காற்றா வீசுது. ஃபுல்லாக மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா கண்ணு கட்டினது கொஞ்சம் தூரத்துக்கு மேலே தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கு. மேலே வந்தாச்சு ஆல்மோஸ்ட். இன்னொரு half an hour full cooling, நல்ல ஒரு கிளைமேட்டு. மிஸ்ட் எல்லாமே வந்து மேலே நம்ம பக்கத்தில் கடந்து போகிற மாதிரி ஒரு ஃபீல். செங்குத்தான பாதைங்கிறதுனால நம்ம மக்கள் கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக தான் ஏறிட்டு இருக்காங்க அப்படி சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் மரங்கள் எதுவும் கிடையாது. சைடில் எல்லாம் ஃபுல்லாக புல், மலை. இதை தொடர்ந்து தான் நம்ம போய் ஆகணும். கடந்து வந்து பதிவு பார்க்கணும் அப்படின்னா அந்த மிஸ்ட்டு இதை பறக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ரொம்ப கிரிட்டிக்கலாக தான் இந்த அவங்க ஏற இந்த ஸ்டைலை பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு செங்குத்தாக பாறையில் போகிறாங்க அப்படின்னு. பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்ட் இந்த பறக்கிறது எல்லாத்துக்கும் தெரியுதா? எல்லாருமே வந்தாச்சு. பின்னாடி திரும்பி பாருங்க, சொர்க்கமே தெரியும்.
இது நம்ம அந்த மேலே போய் நின்று.
வந்தாச்சு ஆல்மோஸ்ட்.